சார் வணக்கம் சார். இப்போ எலுமிச்சையை பற்றி உங்களுக்கு போன பதிவில் போட்டிருப்பேன். கன்றுகள் தயாராக இருக்கான்னு ஒரு சிலர் கேட்டாங்க, அதுக்காக சொல்கிறேன். கன்றுகள் தயார் நிலையில் இருக்குது. இந்த ஒரு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாங்க. அதாவது ஆடி மாதம் ஆடி 15ஆம் தேதிக்கு அப்புறம் கன்று தயாராகிடும் சார். கன்று இப்போ இளங்கண்ணா இருக்குது. இப்பயே 3 அடி உயரம் இருக்குது. அப்போ 4 அடி உயரம் கன்று கொடுப்பாங்க. கன்று அப்படியே பாருங்கள், கன்று ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குங்க. PKM 1 இருக்குது, PKM 1ல் விண்பதியனும் இருக்குது. எப்போ வேணாலும் தொடர்பு. ஆடி 15க்கு மேலே கன்று அவைலபிள் சார். MSS மூலியமாகவும் தமிழகம் முழுவதும் அனுப்புகிறோம். ரொம்ப தூரம் திருநெல்வேலி, புளியங்குடி அந்த சைடெலாம் வந்து MSSல அனுப்பி விட்ருவேன். 1000 கண்ணுக்கு மேலேன்னா வண்டி 407ல அது மாதிரி வண்டிகளில் தோஸ்து மூலியமாக அனுப்பி விட்டுலாங்க. கன்று வேணுங்கிறங்க தொடர்பு கொள்ளுங்க, அனுப்பி விட்டுறேன். இலவச ஆலோசனை வழங்கப்படும். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் வேர்லேருந்து இலை முதல் இலையிலேருந்து மார்க்கெட் வரைக்கும் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எல்லா வியாதிகளுக்கும் மருந்து எலுமிச்சை பற்றி கேளுங்க. நாலாவது தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன், சொல்லி தர்றேன். வணக்கம் சார். அப்படியே காமிச்சு.